இல்லை, இப்ப இது வந்து இது எல்லாமே வந்து வரக்கூடியது எல்லாமே உங்களை அறியாம வருது. வந்தது எல்லாமே அப்படியே செயலா போறதில்லை, அது உங்களுடைய அறிவினுடைய உதவியோட தான் செயலா மாறுது. அப்ப நம்ம வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா செயலா மாறிடுது. நீங்க செலக்ட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது செயலுக்கு மாறுறது இல்லை. ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா மனசை பொறுத்தளவு நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க அதை வந்து விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அதுவே அதை சரி பண்ணிக்கிடும். நீங்க சொல்ல போனா இப்ப நம்ம வந்து தேவையில்லாத உணர்வுகள், தேவையில்லாத எமோஷன்ஸ் எல்லாம் வந்து சொன்னாலே நீங்க எந்த அளவுக்கு அதை நீங்க சுதந்திரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதுவே அதை சரி பண்ணிக்கிடும். இந்த குவாலிட்டியே மாறி போயிடும். அதனால அது வந்து நீங்க அதை சுதந்திரம் கொடுத்து பழகிட்டீங்கன்னு சொன்னா அதனுடைய பரிமாணம் வேற மாதிரி இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் புற உலகம் தானே, மற்ற இதுகளெல்லாம் வந்து புற உலகத்துல நம்ம எப்படி செயல்படுறதுங்கிறது நம்ம அறிவை பயன்படுத்தி தேவைப்பட்டா நம்மளுடைய எமோஷன்ஸே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போனான்னு சொன்னா நம்ம எல்லா எமோஷன்ஸுமே புற உலகத்தை நிர்வாகம் பண்றதுக்காக தான் வருது. அங்க வந்து நம்ம பயம், கோபம் இதெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. பயம் வர்றது கூட உதவிக்கு எடுத்துக்கிடலாம், கோபத்தை கூட உதவிக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே செயலை பொறுத்தளவு. செயலை பொறுத்தளவு வரும்பொழுது அங்க தர்ம நியாயங்கள் தான் முக்கியமானது. தர்மத்துக்கு உகந்ததாக நம்ம செயல்படணும், அதுக்கு தேவையானதை எடுத்துக்கிடலாம். மற்றபடி நம்ம வந்து அகத்தை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து உள்ளங்க ஒண்ணுமே கிடையாது. பெர்மனண்டா ஒண்ணும் ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு டெம்பரரி ஒரு இமேஜ் மாதிரி வருது, ஒரு ரியாக்ஷன் மாதிரி வர்றதுதான் வந்து அகமே ஒழிய பெர்மனண்டா அகம் அங்க ஒண்ணுமே கிடையாது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏதோ டெம்பரரியா ஏதோ ஒண்ணு வருது, அதுவாகவே மறைஞ்சு போயிருது. அது வந்துட்டு மறையிறதுக்குள்ள அதை நீங்க செயலுக்கு தேவைன்னா எடுத்துக்கிடலாம், தேவைன்னா நீங்க கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா அதுவாகவே போயிடும். அதை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க கண்ணாடிக்குள்ள வந்து எத்தனையோ இமேஜ் வரும். இந்த கண்ணாடிக்குள்ள வரக்கூடிய இமேஜை பார்த்து நீங்க தலை சேவ்லாம் சேவ் பண்ணிக்கிடலாம். கண்ணாடிக்குள்ள இமேஜே இல்லாம கண்ணாடிக்குள்ள இமேஜ் எல்லாம் கிளீன் பண்ணுவேன்னுலாம் ஒன்றும் வேண்டியதில்லை. கண்ணாடிக்குள்ளன்னு சொல்லி பெர்மனண்டா எந்த இமேஜுமே கிடையாது. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இமேஜ் வரும். அதே மாதிரிதான் சைக்கலாஜிக்கலா வரக்கூடியது எல்லாமே வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு டெம்பரரி ஏதோ ஒரு ரியாக்ஷன் மாதிரி தான் வருது. அது அங்க பெர்மனண்டா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால அங்க பெர்மனண்டா ஏதோ இருக்கு, அதை நம்ம சரி பண்ணுவேன்னு சொல்லி நம்ம கண்ணாடி உடச்சிட்டு வேண்டியதில்லை. அதனால அங்க வந்து அது நேச்சுரல்னு எடுத்துக்கிடுங்க. அதாவது ஓக்குல விட்டுட்டீங்கன்னா அதுவே சரி பண்ணிடும்.